முதல் ராசியான மேஷ ராசிக்கு எப்படி சார் இருக்க போகுது?
இதில் முதல்ல மேஷராசி, மூன்றாம் இடத்தில் குரு. திருவெண்காடு போகிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் சேஃப்டி. ஏன்னா ஒரு பெயர்ச்சி வந்தாவே அந்த பெயர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறது திருவெண்காடு. திருவெண்காடு புதஸ்தலத்தில் குருவுக்காக போயிட்டு வந்த உடனே ஒரு 48 நாள் முன்னாடி போயிட்டு ஒரு 50 கிலோ 50 கிராம் நல்லெண்ணெய் இல்லை 50 கிராம் நெய், ஒரு 50 கிராம் விபூதி, 50 கிராம் குங்குமத்தை கொடுத்து கோயிலில் விபூதி குங்குமம் வாங்கிக்கணும். சுபகாரியம்லாம் டக்கு டக்குன்னு மேஷத்துக்கு நடக்கும். பிள்ளைகளுடைய விஷயத்தில் ஏற்றம் ஏற்படும். அதே சமயம் பிள்ளைகளுடன் கோபதாபம் கூடாது. ஏன்னா கேது இருக்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதே சமயம் கண்டிப்பாக வந்து பெரியவர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல்களை படிப்படியாக தீரும். அதே போல் பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனை தீர்ந்தும். பெற்றோர் பெரியோருடன் மனத்தாங்கல் ரொம்ப நாள் சந்திக்காதவர்கள்லாம் சந்திப்பார்கள். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிப்பதனால பிரிந்த தம்பதியினர் கூட ஒன்று சேருவாங்க. திருமணத்தடை மேஷத்துக்கு மொத்தமாக நீங்குதான். ஏழரை சனியில் ஜென்ம சனியில் இருக்கனால எழுத்தை பார்த்துக்கிறது அவங்க தலையெழுத்து. அதை உடற்பயிற்சி நம்மளும் கத்தின்னு தான் இருக்கும். இந்த குரு இருக்கிறனால பிபி சுகரையும் பார்த்துக்கணும். மூன்றாம் இடத்தில் வருவதனால் அது இந்த ஏரியாவை டச் பண்ணும். லாபம் ஏற்படும். லாபம் விசேஷமாக காணப்படும். வெளியூர் வெளிநாடு கடல் கடந்த பயணங்கள்லாம் இப்போ மேஷம் ரெடி பண்ணிக்கலன்னா எப்பயுமே ரெடி பண்ண முடியாது. ஏன்னா 11ஆம் இடத்தை ராகு இருக்கிற இடத்த குரு பார்க்க. லாபம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, தீர்க்கமாக முடிவு எடுப்பீங்க. ஒரு சிலரை பற்றியே யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இல்லைனாலும் நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்ப்பீங்க. தெய்வ பலம் அதிகமாக வரும். அப்போ மேஷத்திற்கு தெய்வ தரிசனங்கள், மகான்கள் தரிசனம், தெய்வத்தை எப்படி மனித ரூபத்தில் தானே பார்க்கு, அதுபோல் அந்த மனித ரூப தரிசனங்கள், ரொம்ப தொலைதூரத்தில் இருக்கிற கோயில், ரொம்ப நாள் குலதெய்வ வழிபாடு, பெரியவர்கள் வழிபாடு, கோயில் திருப்பணிகள், ட்ரஸ்ட்டு வேலைகள், கோசாலா வேலைகள், பசுமாடு வாங்குவது, வீட்டில் வளர்ப்பு பிராணிகளை வாங்குவது என்று எல்லா விதத்திலும் இந்த குரு தைரியத்தை வர கொடுக்கும். தைரியம் கொடுத்தாவே மேஷத்துக்கு பெரிய பலம். கொஞ்ச நாள் அந்த தைரியம் கெட்டிருக்கும், அது மாறிடும்.
கண்டிப்பா சார்.